பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா கேப்டன் ரம்யா வெர்சஸ் கமருதீன் மற்றும் பார்வதி இவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை தான் அந்த தேர்ட் ப்ரோமோல போட்டிருக்காங்க. ஆக மொத்தத்துல இன்னைக்கு எபிசோடு ஃபுல்லா சண்டை காட்சிகளுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுல ரம்யா பக்கம் தப்பு இருக்கா, கமருதீன் பக்கம் தப்பு இருக்கா, யார் பக்கம் இருக்கு, என்ன சம்பவம்ன்றதை கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், அதுவும் உதவியா இருக்கும், மறந்துடாதீங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அந்த பிரச்சனையில அந்த பிரச்சனையில பார்வதி ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க போல இருக்கு. எல்லாரையும் லிவிங் ஏரியா கூப்பிட்டு வச்சு ஒரு விஷயத்த இருக்காங்க. நான் சொல்லும் போது யாரும் ஏன் வந்து கேட்கல அப்படின்றத சொல்றாங்க. ஸோ பார்வதி சொல்லும் போது யாருமே ஏதோ ஒரு விஷயத்தை கேட்காம விட்டுருக்காங்க போல. அதை வந்து பார்வதி இந்த இடத்துல வந்து கேட்டிருக்காங்க போல. இதே ஒரு விஷயம் என்னன்னா, ரம்யா வந்து ஒரு ஸ்டேஜ்ல ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்றாங்க. அதே விஷயத்த பார்வதி ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க போல. அப்ப அந்த வீட்டுக்குள்ள யாருமே ரெஸ்பான்ஸும் பண்ணாம கண்டுக்காம இருந்திருக்காங்க அப்படின்றதான் எனக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்கும் போது புரியுது. ஏன் வந்து என்கிட்ட கேட்கவே இல்லை அப்படின்றது பார்வதி சொல்றாங்க. ஓகே, ஸோ உடனே ரம்யா என்ன சொல்றாங்க, ஏமா இந்த விஷயத்த நீ தான் சொன்னேன்னு நான் சொல்றேன், நான் நான் வந்து சொல்லலன்னு சொல்லவே இல்லையே. ஸோ நீ சொல்லலைன்னு நான் சொல்லவே இல்லையே. ஸோ இங்க என்ன நினைச்சிடுறாங்கன்னா, பார்வதி ரம்யா வந்து அவங்க தரப்புல இருந்து சொல்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்களாம். அதை தான் கிளியரிஃபை பண்றாங்க. நீ தான் என்கிட்ட வந்து சொன்ன, அதைத்தான் நீ சொன்னதான் நான் இங்க சொல்லிருக்கேன், நானா வந்து எதுவுமே சொல்லலை அப்படின்ற ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ பார்வதியோட மேட்டர் தான் நான் அட்ரஸ் பண்ணிருக்கேன், கேப்டனா நீ ஒன்று எடுத்துட்டு வந்திருக்க, அதை நான் அட்ரஸ் பண்றேன் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி அந்த இடத்துல ரம்யா வந்து தெளிவா கொடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டா? அப்புறம் இதுக்கு நடுவுல என்ன பண்றாரு, ஸோ நானு நான் தானே தலையா நான் தலையா பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயம் என்னது, நான் தலையா தான் இங்கே அட்ரஸ் பண்ணியிருக்கேன், தலையா தான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், பார்வதி ஏதோ நடுவில் பேசியிருக்காங்க, அதுக்கு நான் தலையா தான் பேசிட்டு இருக்கேன், அட்ர அட்வைஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இதுக்கு நடுவில் okay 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 அப்படிங்கிற மாதிரி கமருதீன் ஒரு பக்கம் ரம்யா பேசிட்டு இருக்காங்க. ரம்யா பேசும்போதே இந்த ஒரு ஆக்ஷன்ஸை கமருதீன் காமிச்சிருக்காரு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, உட்காரு உட்காரு, எப்படி உட்காரு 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ரம்யா ஆக்ஷன் பண்றாங்க. கமருதீன் ஆக்ஷன் காட்ட உடனே உட்காருன்னும் போது ஏய் உட்காரு, அதுவும் ஏய் உட்காரு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. கமருதீனுக்கு தான் எதனா ஒரு வார்த்தை போட்டாவே ட்ரிகர் ஆயிரும்ல, என்ன ஏய் என்ன உட்காருன்னு சொல்ற நீ, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, அதெல்லாம் நீ ஏன் சொல்ற, சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, ரைட்ஸ் கிடையாது, நீ பேசாத பேசாத அப்படின்ற மாதிரி கமருதீன் ரியாக்ட் பண்றாரு. ஸோ ரம்யா வந்து கமருதீன் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கலாம், அதுல உட்காரு கமருதீன் உட்காருங்கன்னு சொல்ல, ஏ உட்காரு அப்படின்ற டோனும் அந்த பாணியுமே எனக்கு சரியில்லை. ரம்யா அதை வந்து ஒரு விதமா ஆர்டர் போடுற மாதிரி இருந்திருக்கு. ஓகேவா? அதை வந்து கமருதீன் கேட்டவொடனே ட்ரிகர் ஆயிட்டு அவன் ஒரு பக்கம் பல வார்த்தைகள் விடுறான். என்னையா உட்காருன்னு சொல்ற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. இதே கமருதீன் பல பேரை உட்காருங்கள், நீ உட்காரு போய் அப்படின்ற மாதிரி அவரும் பேசியிருக்காரு. அவர் இந்த இடத்துல இதை சொல்ற உடனே ட்ரிகர் ஆயிடுச்சு. ஓகே, உடனே ரம்யா சொல்றாங்க, நீ கத்துனா நானும் கத்துவேன், உன்னை விட எனக்கு கத்த தெரியும், நான் யார் தெரியுமா யார் தெரியுமான்ற மாதிரி ரம்யா ஒரு பக்கம் என் வரலாறை எடுத்துப்பாரு, நான் யாருன்றது என் வரலாறே சொல்லுன்ற மாதிரி ரம்யா மைண்ட்ல நினைச்சிருப்பாங்க போல இருக்கு. ஸோ நை கத்துனா நானும் கத்துவேன். உடனே என்ன இவ என்ன இவ என்ன இவன்ற மாதிரி இவர் இவ அவ, ஸோ இவர் ஒருமையில போக ஆரம்பிச்சிட்டார். ஏன்ற வார்த்தையை ரம்யா பயன்படுத்தினாங்க, அது தவறு. அவங்களோட டோனுமே அப்படிதான் இருந்துச்சு. உடனே இவன் என்ன பண்ணிட்டான், உடனே என்ன இவ அப்படின்ற மாதிரி சொன்னோடனே என்னடா என்ன என்ன அப்படின்ற மாதிரி ரம்யா ஒரு பக்கம், இவர் உடனே ஏய் போடி சொல்ல முடியாது மூடு, ஏய் போடி சொல்ல முடியாது மூடுன்ற வார்த்தையும் கமருதீன் பயன்படுத்துறார். ஸோ கமருதீன் விடும் வார்த்தைகளுக்கு அவர் தான் பொறுப்பேற்க வேண்டும். இதுவும் அவர் பண்ண தப்புகள். ஸோ இந்த இவ போடி மூடு இந்த மாதிரி வார்த்தைகள் கமருதீன் பயன்படுத்துனது தப்பு. ஓகேவா? இங்க பெரிய டிபேட்டா நடக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அங்க இப்போ ரம்யா போயிட்டு அதை அட்ரஸ் பண்ணிட்டு போய் உட்கார்றாங்க. ஒரு பாயிண்ட்ல என்கிட்ட யாரும் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா ஏதோ ஃபீல் பண்ணி உட்கார்றாங்க போல. ஸோ உடனே பார்வதி வந்து சொல்றாங்க, உன்னை யாரும் அசிங்கப்படுத்தல ரம்யா, உன்னை யாரும் அசிங்கப்படுத்தவில்லை, உன்னை யாரும் பண்ணல, நீ கம்முன்னு இருன்ற மாதிரி சொன்னவொடனே நேரா போய் ரம்யா பார்வதியோட காலில் விழுறா. இந்த சீசன் என்னடா வரிசையா ஆளுக்கு ஆளுக்கு எல்லாம் போய் காலில் விழுந்துட்டு இருக்கீங்க, எதுக்கு விழுறீங்க, ஏன் விழுறீங்கன்னு தெரிஞ்சுதான் விழுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ ரம்யா காலில் விழுந்ததை பார்க்கும்போது எதுக்கு இந்த தேவையில்லாத ஆணின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே பார்வதி ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படின்ற மாதிரி பார்வதியோட ரியாக்ஷன், என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ப்ரோமோ முடியுது. ஸோ அப்படி என்ன பார்வதி சொன்னாங்க வீட்டில் இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் கேட்கலன்றத மொதல் தரப்பு. இங்கே அட்ரஸ் பண்ணும்போது ரம்யாவோட டோனும் அதுக்கப்புறம் எங்கே ட்ரிகர் ஆச்சுன்றது ரெண்டாவது தரப்பு. இது ரெண்டுத்தையும் மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ ரம்யா மேலேயும் தப்பு இருக்கு, கமருதீன் மேலேயும் தப்பு இருக்கு அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். ஸோ என்னதான் அவங்க அப்படி பேசினாலும் வார்த்தைகள் என்பது கண்ட்ரோல் பண்ணணும். அவன் என்ன சொல்லிட்டான்றதுக்காக வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணாமல் விடுறதுமே தப்பு தான். ஸோ ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. ஸோ இதுலேருந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கலாம் என்னன்னா, அந்த கிளாஸ் டோர் வந்து நான் காணாமல் போயிருச்சுன்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த கிளாஸ் பொட்டியை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நெக்லஸும் இருக்கு. அந்த கிளாஸை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக்கி விட்டுருக்காங்க. கிளாஸை எடுத்து திருடுறது கஷ்டம் இல்லை, கிளாஸே எடுக்காம அப்படியே திருடிட்டு போகணுன்ற மாதிரி ஒரு சிறிய மாற்றங்கள் கொண்டு வர்றது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் பார்க்கறேன். இது ஒண்ணு. அடுத்ததாக என்ன கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு மக்களே, அது இப்படி தான் இருக்கும். ஸோ அடுத்து என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அந்த செகண்ட் ப்ரோமோ நடந்துச்சுல, ஸோ அந்த தேர்டு ப்ரோமோக்கு அடுத்து செகண்ட் ப்ரோமோ நடக்குது. இது எல்லாமே ஒரு கண்டினியூட்டி சீக்வன்ஸாக நடக்குது. அதில் திவ்யா ஏன் ரியாக்ட் பண்ணாங்க, என்ன ஆச்சுன்றதை அடுத்து லைவ்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.